கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய மாதத்தை, இந்த மார்ச் மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த மாதம் பல நாட்கள் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபித்த ஜெபம், தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் அழுத அழுகைக்கு கர்த்தர் பதிலை தருவேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து ஒரு அற்புதத்தை அவர் செய்ய போகிறார். இந்த மாதம் நிச்சயம் ஒரு அற்புதத்தை நீங்கள் காணப்போகிறீர்கள். வெகு நாட்கள், பல நாட்கள் கண்ணீர். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. 2 இராஜாக்கள் என்ற புஸ்தகம் 20ஆம் அதிகாரத்துல, உன் தகப்பனாகி தாவீதின் தேவனா இருக்கிற கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன், இதோ நான் உன்னை குணமாக்குவேன், மூன்றாம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். ஹல்லேலூயா. முடிந்து போகிற ஒரு வாழ்க்கையை மறுபடியும் புதுப்பித்து தேவன் வாழு என்று சொல்லி வாழ்க்கையை கொடுத்த என் தேவன் எசேக்கியா ராஜாவுக்கு மரணத்துக்கு ஏதுவான வியாதி, அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதியை நீக்கி மரணத்தின் கட்டுகள், மரண பயங்கள், எங்கிருந்து நான் மரித்து விடுவனோ என்கிற திகைப்பு, கண்ணீர் எல்லாம் மாறினது. தேவன் ஒரு புதிய வாழ்க்கையை, ஒரு புதிய வாழ்வை, ஒரு புதிய வருஷங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கு அப்படி செய்ய போகிறார். ஹல்லேலூயா. அன்புக்குரியவர்களே, முடிந்து போன வாழ்க்கையை மறுபடியும் புதிய பலனை கொடுத்து, புதிய நம்பிக்கையை கொடுத்து, புதிய ஆரோக்கியத்தை கொடுத்து, புதிய ஆசீர்வாதத்தை கொடுத்து, புதிய விடுதலையை கொடுத்து, நீ வாழுப்பா என்று சொல்லி தேவன் ஒரு அற்புதமான அதிசயத்தை செய்தாரே. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் வாழ வைக்க போகிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இங்கே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன். ஆம், கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நம் விண்ணப்பத்தை கேட்கிறவர். எத்தனை ஆண்டுகளாய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, எனக்கு பதில் வரவில்லை என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறேன். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் ஜெபம் கேட்கப்பட்டது. சகரியாவே பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது என்று சொல்லி லூக்கா 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இன்றைக்கு ஆண்டவர் உங்க விண்ணப்பத்தை, உங்கள் ஜெபத்தை, உங்கள் வேண்டுதலை கர்த்தர் கேட்டு அவைகளுக்குரிய அற்புதத்தை செய்ய போகிறார். ஆமென். ஹல்லேலூயா. 13ஆம் வசனம். தூதன் அவனை நோக்கி, சகரியாவே, பயப்படாதே, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் கண்ணீர் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, 1 சாமுவேல் புஸ்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, கர்த்தர் அதற்கு ஏலி, சமாதானத்தோடு நீ போ, இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்று சொன்னார். பாருங்க, நம்ம சொல்றாங்க, இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்டேன், என் விண்ணப்பத்தின்படியே எனக்கு கொடுத்தார், கட்டளையிட்டார். அல்லேலூயா. கர்த்தர் உன் விண்ணப்பத்தை கேட்டு அப்படியே செய்ய போகிறார். உங்கள் கண்ணீருக்கு பதில் செய்ய போகிறார். இனி நீங்கள் அழுது கொண்டு இருக்க வேண்டாம். ஒரு அற்புதம் நடக்க போகிறது. இந்த மாதம் ஒரு அதிசயம் நடக்க போகிறது. எசேக்கியா வாழ்க்கையில செய்த அதிசயங்கள், அற்புதங்களை இந்த மாத கர்த்தர் செய்வார். உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார், உங்கள் கண்ணீரை கண்டிருக்கிறார், உங்களை குணமாக்க போகிறார். ஒரு பெரிய அற்புதம் அல்லவா? என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நிச்சயம் செய்ய போகிறார், நிச்சயம் செய்ய போகிறார், உங்களை குணமாக்க போகிறார். அது மாத்திரமல்ல, 3ஆம் நாளிலே நீ கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவாய். பாருங்க, 3 நாளைக்குள்ள எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றுறாரு. இந்த 3 நாளைக்குள்ள கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாருங்க. 3 நாளைக்குள்ள ஒரு பெரிய மாற்றம் உண்டாக போகிறது. ஆமா, அந்த பாருங்க, யோசுவாவின் புஸ்தகத்துல நாம் வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது 3ஆம் அதிகாரத்துல 5ஆம் வசனத்துல சொல்லப்பட்டது பாருங்க. அதிகாலமே யோசுவா எழுந்திருந்து பின்பு அவனுக்கு இஸ்ரவேல் புத்திரர் சீத்திமிலிருந்து பிரயாணம் பண்ணி யோர்தான் மட்டும் வந்தார்கள். பாருங்க, 2ஆம் வசனம், 3 நாள் சென்ற பின்பு அதிபதி பாளையம் எங்கும் போய் உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இதுவரையிலும் காணாத ஒன்றை காணப்போகிறார்கள். இதுவரைக்கும் வனாந்திர வாழ்க்கை, தோய்ந்து போன வாழ்க்கை, இனி அவர்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்திற்குள்ளே அவர்கள் போக போகிறார். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில பாருங்கள், இத்தனை ஆண்டுகள் வனாந்திர வாழ்க்கை மாறி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்தை சுதந்தரிக்க போகிறார்கள். ஹல்லேலூயா. சுதந்தரிக்க போகிறார்கள். ஆமென். கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். நீங்கள் தேசத்தை சுதந்தரிக்க போகிறீர்கள். ஆமென். பாருங்கள் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியே யோவான் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரத்துல பாருங்க, மூன்றாம் நாளிலே கலிலேயா உள்ள ஊரிலே கல்யாணம் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு இயேசுவும் அவருடைய சீஷரும் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்க திராட்சரசம் குறைபட்டிருந்தது.
பாருங்கள், அங்கு இயேசு அழைக்கப்பட்டிருந்தார். இயேசு கிறிஸ்து கட்டளையிட்டார், வேலைக்காரர்கள் சொல்லுகிறபடி செய்தார்கள். செய்யும் பொழுது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விதமாய் இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவிலே உள்ள கானாவிலே செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். எனக்கு கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்த போகிறார். மூன்று சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஒன்று, எசேக்கியா வியாதி நீங்கி. ரெண்டு, நாளாகமம் புத்தகத்துல அந்நாட்களில் எசேக்கியா வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா இருந்தான். அவன் கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும் பொழுது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். எசேக்கியா தேவனுடைய சமூகத்தில் அழுது ஜெபித்த பொழுது அவருடைய விண்ணப்பத்தை கேட்டு கர்த்தர் அவருடைய வியாதி நீங்கி அவருடைய குணமாக்கினார். ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. இரண்டாவது, இஸ்ரவேல் ஜனங்கள் என் அன்பு பிள்ளை 40 வருஷம் வனாந்திர வாழ்க்கை. எகிப்தில் வந்த பேரண்ட்ஸ் எல்லாம் அழிக்கப்பட்டார்கள். பிறகு பிள்ளைகள் தேசத்தை சுதந்திரிக்க போகிறார்கள். யோசுவாவை கொண்டு கர்த்தர் யோர்தானை ரெண்டாக பிளந்து அவர்கள் கானானுக்குள்ளே போனார்கள். வனாந்திர வாழ்க்கை முடிந்து செழிப்பின் வாழ்க்கைக்குள்ளே போனார்கள். நிந்தையின் வாழ்க்கை முடிந்து நித்திய மகிழ்ச்சியின் வாழ்க்கைக்கு போனார்கள். இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை நித்திய வாழ்க்கை. மூன்றாவது, கானா ஒரு கல்யாணத்துல தேவை, தேவை, அந்த தேவை கர்த்தர் அற்புதமாய் சந்தித்தார். இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட இருந்தபடினாலே அவர்கள் குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து அற்புதத்தை செய்து தம்முடைய மகிமை வெளிப்படுத்தினார். எனக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மூன்று அற்புதம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறது. உங்கள் வியாதி நீங்கி நீங்கள் சுகமா இருக்க போகிறீர்கள். உங்கள் வனாந்திர வாழ்க்கை நீங்கி தேசத்தின் செழிப்பான தேசத்தை கர்த்தர் சுதந்திரிக்க வைக்க போகிறார். மூன்றாவது, உங்கள் தேவைகளை நிறைவாக கர்த்தர் சந்தித்து அற்புதத்தை செய்ய போகிறார். குறைவில்லாத வாழ்க்கை வாழப் போகிறீர்கள். இந்த மூன்று அற்புதம் நடக்க நாம் செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? முதலாவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. எசேக்கியா சொல்லுகிறான், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே பாருங்கள், கர்த்தாவே, ஆ கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன், உமது பார்வைக்கு நலமானதை செய்தேன். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய பார்வைக்கு உண்மையும் உத்தமும் நலமானதை செய்ய கற்றுக்கொள்ளுங்க. நலமானதை செய்ய கற்றுக்கொள்ளுங்க. உண்மை உத்தமா வாழுங்க. அது நல்லது, அது நல்லது. தேவனுடைய பார்வைக்கு இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம்? கர்த்தரின் பார்வைக்கு தாவீது நன்மை செம்மையுமானதை செய்தார். அப்படி பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லப்பட்டது. தாவீது வம்சத்துல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லப்பட்டது. சவுலுக்கு சொல்லப்படவில்லை. தாவீது ராஜான பிறகு தாவீதுடைய பிள்ளைகள் எல்லாம் ராஜாவாக எழும்பும் பொழுது அவர்களுக்கு சொல்லப்பட்ட வார்த்தை, தாவீது கர்த்தரின் பார்வைக்கு நன்மை செம்மையுமாய் செய்தான். அவர் பிள்ளை செய்தார்கள், ஒரு பிள்ளை செய்யவில்லை. கர்த்தரின் பார்வைக்கு இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? உண்மையும் நன்மையும் செம்மையுமானதை நலமானதை செய்கிறோமா? இரண்டாவது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் ஆயத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். ரெண்டு காரியம், உங்களை பரிசுத்தத்திலே ஆயத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். ஏனென்றால் அது 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் பாளையத்து உருவ நடந்து ஜனங்களை பார்த்து உங்களுக்கு போஜன பதார்த்தங்களை ஆயத்தம் பண்ணுங்கள், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரிக்க கொடுக்கும் தேசத்தை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு இன்னும் 3 நாளைக்குள்ளே இந்த யோர்தானை கடந்து போவீர்கள் என்று சொல்ல சொன்னார். இன்னும் 3 நாளைக்குள்ளே யோர்தானை கடக்க போறீங்க, உங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க, உங்களை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்க. நீங்க ஏன்னா உங்களுக்கு தேசத்தை சுதந்திரிக்க போறீங்க, நீங்க செழிப்பான வாழ்க்கையை வனாந்திர நீங்க இனி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு லிப்ட், ஒரு உயர்வு, ஒரு மேன்மையை கர்த்தர் கொடுக்க போறார். அதற்குரிய காரியம் உங்களை ஆயத்தப்படுத்துங்க. பரிசுத்தத்துல உங்களை ஆயத்தப்படுத்துங்க, பரிசுத்தத்துல உங்களை ஆயத்தப்படுத்துங்க. மூன்றாவது, உங்கள் விண்ணப்பத்திற்கு கண்ணீருக்கு கர்த்தர் பதில் செய்ய காரணம், என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். இயேசு கிறிஸ்து என்ன நமக்காக எழுதி வைத்திருக்கிறாரோ பரிசுத்த வேதாகமத்திலே அவர் சொல்லுகிறதை நீங்கள் செய்யுங்கள், நீதியை செய்யுங்கள். அதுதானே ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறாரு. பாருங்க, மத்தேயு 5ஆம் அதிகாரத்துல, பிரியமான பிள்ளைகளே, ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், நீதியின் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், நீதி நிமித்த துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள். இவர்களுக்கு பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, அவர்கள் பரலோகராஜ்யம் அவருடையது, அவர்கள் ஆறுதல் அடைவார்கள், பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள், இரக்கம் பெறுவார்கள், அவர் தேவனை தரிசிப்பார்கள், தேவனுடைய ஆமா பாருங்க, தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது என்று சொல்கிறார். பாக்கியவான்களா இருப்பீர்கள். இயேசு கிறிஸ்து என்ன நமக்கு இந்த உலகத்துல வந்து கற்றுக் கொடுத்தாரோ, அவர் என்ன நமக்கு முன்மாதிரியான காரியங்களை வைத்திருக்கிறாரோ, பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்லிக் கொடுக்கிறதோ அதை நாம் செய்வோம். ஜெபித்து கண்ணீர் வடித்து நாம் தேவனிடத்திலே காரியங்களை பெற்றுக் கொள்கிறோம். ஆனால் பிறகு தேவன் ஆசீர்வதித்த பிறகு நாம் நன்மை தேவனுடைய சத்தியத்தை கை கொண்டு இன்னும் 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 நாம் உயர்ந்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்திலே நன்மையானவைகளை பெற்றுக்கொண்டு வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்கள் விண்ணப்பத்தை கேட்டார், உங்கள் கண்ணீரை கண்டார், உங்களை குணமாக்க போகிறார். மூன்றாம் நாளிலே நீங்கள் ஆலயத்துக்கு போவீர்கள். மூன்றாம் நாள் உங்களுடைய வாழ்க்கையில உடனே கர்த்தர் அற்புதத்தை செய்து உங்களை உயர்த்த போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் கண்ணீருக்கு ஒரு பெரிய பதில் வந்திருக்கிறது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற கண்ணீர் துடைக்கப்படுவதாக, ஒவ்வொருடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் நீங்குவதாக, ஒவ்வொருவருக்கும் பதில் செய்யுங்க ஆண்டவர். அற்புதத்தை செய்யுங்க, அதிசயத்தை செய்யுங்கப்பா. நன்மை கட்டளை இந்த மாதம் அற்புதத்தின் மாதமாய் அவர்களுக்கு முடியட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.